தொடர்ந்து முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக மகாகவி பாரதிக்கு இந்த கவிதை திருவிழாவை எடுத்துக்கொண்டிருக்கும் வானவில் பண்பாட்டு மையத்திற்கு எனது மகாகவி பாரதிக்கு பண்டு பல ஞானியர்கள் மண்ணில் தோன்றி பண்டு பல ஞானியர்கள் மண்ணில் தோன்றி பலவாறு செத்தொழிந்தார், நானோ சாவேன். விண்டுரைத்த சுடர்கவியின் வாக்கு மெய்தான் வியநிலத்தில் கரந்துரையும் சித்தனானான். தொண்டு கிழம் காலனடி ஓசை கஞ்ச தூய்மறவன் பாரதியோ புல்லாய் கண்டான். இண்டிடுக்கை பாடியரே வாழும் நாட்டில் இறை நிகர்த்த தமிழ்க்கவிஞன் சாவதுண்டோ? சென்றதினி மீளாது. காலனெனும் கருந்துளைக்குள் கோள்கள் வீழும். கண்ணிமைக்கும் நொடிக்குறைவில் எதுவும் மாறும். ஆலம் விதை மரமாகும், விழுதும் தோன்றும். அடுத்த கணம் இமயவெளி பாலையாகும். கூலமென குவித்த பொருள் குப்பையாகும். குன்றுடைந்து மணலாகி சிதைந்து போகும். ஓலமிட்டே அழுதென்னாம் போனால் வாரா. உண்மை நிலையை உணர்ந்துவிட்டால் துன்பம் நேரா. கல் இயம்பும் சொல் இயம்பும் பொருள் நயந்து சொக்கி போனால், சொல் இயம்பும் பொருள் நயந்து சொக்கி போனால் சொல் நடுவில் இடைவெளியை படிப்பார் யாரோ? சொல் இயம்பும் பொருள் பொருள் நயந்து சொக்கி போனால் சொல் நடுவில் இடைவெளியை படிப்பார் யாரோ? கல்லியம்பும் கலைப்படைப்பில் கவனம் கொண்டால் கால் மிதிக்கும் படிக்கல்லை மதிப்பார் யாரோ? எல்லியம்பும் வெளிச்ச வழி மலரை போற்றின் இருள்வேர்கள் தரும் உழைப்பை காண்பார் யாரோ? வல்லிரும்பால் வல்லிரும்பு கைவாளால் உலகம் கண்டீர், வல்லிரும்பு கைவாளால் உலகம் கண்டீர், வாழ்வின்பம் கண்டீரா? ஐயோ பாவம். வல்லிரும் வல்லிரும்பு கைவாளால் உலகம் கண்டீர், வாழ்வின்பம் கண்டீரா? ஐயோ பாவம். உலகென்னும் பெருங்கனவில் உண்டு உறங்கி ஊர் கூட ஓலமிட்டோர் நாளில் போகும் கலக மானிட பூச்சி கனவு இதன்றே. கழறியவன் ஓசை அறம் செவி மடுத்து பல நினைந்து மனம் குமைந்து வருந்தி காய்ந்து பகற்கனவில் வாழுவதை விட்டு விட்டு அழகிலாத அன்பொழியை பாய்ச்சி காட்டி ஆடி பாடி இணைந்திருப்போம் இன்றே இங்கே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.